ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. தைப்பூச திருநாள். இந்த தைப்பூசமானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாள்ல முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய அனுகிரகத்தை பரிபூரணமா வாங்கிக்கணும். பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பால், பஞ்சாமிர்தம், இளநீர் போன்ற அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து முருகனுக்கு அர்ச்சனை செய்து கொள்வது மிகவும் விசேஷம். அப்படியே அந்த கோவில்ல ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் ஸ்கந்தாய கார்த்திகேயாய பார்வதி பிரியநந்தனாய ச மகாதேவசுதாய ஸ்ரீ சுப்பிரமணியாய தே நமோ நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கோசரம். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவா நம்மளுடைய வீட்லயே பூஜை ரூம்ல ஒரு பலகையில கோலம் போட்டு 2 தீபம் ஏற்றி வைத்து முருகனோட படம் இருந்ததுன்னா வச்சுண்டு முருகனுக்கு சிகப்பு கலர் அரளி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். முருகனுக்கு 108 அர்ச்சனைய அரளி புஷ்பத்தினால செய்வது நல்லது. அப்படி 108 அர்ச்சனை தெரியாதவா ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை சொல்லிட்டு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடிச்ச உடனேவே முருகனுக்கு பிடித்த தேன், தினை மாவு, உளுந்து வடை போன்ற நைவேத்தியங்கள் செய்து கற்பூர ஆரத்தி செய்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தைப்பூசத்தன்னைக்கு முருகர் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இந்த செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் நீங்கும். சில பேருக்கு திருமணம் ஆயிருக்கும், ஆனா குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும். அவெல்லாம் இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகன் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடன்கள் நிவர்த்தியாகும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தா நிவர்த்தியாகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சீக்கிரமா வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவா முருகனை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தைப்பூச திருநாள யாரும் தவற விடாம முருகனை பக்தியோடு பிரார்த்தனை செய்து எல்லாருமே சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.